அண்ணா வணக்கண்ணே.
சொல்லுங்கண்ணே.
என்னோட பேர் கண்ணன் ஆச்சாரியா.
சரிங்க.
இங்கே நம்ம ஆச்சாரியா ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற பேரில் திருச்சி சின்ன சௌராஷ்டிராவில் கடை வச்சுருக்கிறேன்.
ஆ. சரி. பெரிய கடை வீதியிலேருந்து எவ்வளோ தூரங்க?
பெரிய கடை வீதியிலேருந்து உள்ள ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் தூரம் தானே. உள்ள கைலாசநாதர் கோயில் இருக்குது பெரிய கடை வீதியில்.
ஆ சரிங்க, சரிங்க. சரிங்க.
ஜுவல்லரி, ஜவா டைமண்ட் பஜார் எல்லாம் இருக்கும், நகை கடைங்கள்லாம் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அது உள்ளே தான் நம்ம இருக்கோம் இருக்கோம்.
ம். சரிங்க.
நீங்கள் இங்கே திருச்சி தான் நீங்களும் சொன்னாங்க.
ஆ நானும் திருச்சி தாங்க.
ஆனால் கல் வியாபாரம், அதாவது ஜாதிக்கல் வியாபாரம், டைமண்ட்ஸ் வியாபாரத்தில் உங்களை பற்றி பெருமளவு சொல்கிறாங்க.
ம். ஆ. ஆ.
ஏன்னா பல ஊர்களுக்கும் சென்று வந்துடுவீங்க, பல ஊர்களில் இருக்கக்கூடிய கற்கள், ஜாதி கற்கள், வைரம், வைடூரியம் போன்ற கற்கள், மற்ற உபரத்தின கற்கள் இதெல்லாம் வந்துட்டு இருக்கும்.
ம். அதாங்க. ம். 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 ம்.
உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும் நிறைய அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். ம்.
ஜஸ்ட் அதை பற்றி கேஷுவலாக நம்ம பேசலாம், சரிங்களா?
ஆ கேளுங்க. எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க.
ஓகே அண்ணா, ஒன்றும் இல்லைண்ணா. இப்போ நீங்கள் அந்த நவரத்ன வியாபாரங்கள் இல்லை எத்தனை வருஷமாக உங்களுடைய அனுபவம், எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்கண்ணா?
ம். நான் வந்து பள்ளிக்கூடம் முடிஞ்ச கையோட நான் இந்த தொழிலுக்கு வந்துட்டேங்க.
ம் ம் சரிங்க.
எங்க அப்பா வந்து இத வந்து தொழிலா செஞ்சாரு. நான் வந்து வியாபாரம் பண்றேன்.
ஆ ஓ, உங்கள் அப்பா தொழிலாக செஞ்சார், நீங்கள் வியாபாரமாக கன்வெர்ட் ஆகிட்டீங்க.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமாங்க.
ஓகே. ம் ஆ சரிங்க.
கூலி வேலைக்கு செஞ்சார் எங்க அப்பா. தொழில் செஞ்சுட்டு இருந்தாரு. நான் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போது நவரத்னங்கள் வந்து திருச்சி மார்க்கெட்டை வந்து ஜாதிக்கல் வியாபாரத்தில் சொல்கிறாங்க, நவரத்னங்கள் நிறையா கிடைக்கும்.
ம், ம்.
இப்பயும் அதை போல் திருச்சி மார்க்கெட் இருக்கா இல்லை எப்படிங்க இருக்குது நிலவரம்?
நவரத்தின கற்கள் பொறுத்தவரைக்கும் உலகம் முழுவதும் நவரத்தின கற்கள் வியாபாரம் ஆயிட்டிருக்குங்க.
ம் ம்
அதில என்னான்னு கேட்டிங்கனாக்கா, அந்த வியாபாரம் ஒ ஒரு இருபது வருடத்துக்கு பிறகு இப்போ அதிகமா வியாபாரம் விற்பனை ஆயிட்டிருக்கு.
ம் ஓ, இருபது வருஷத்துக்கு அப்புறம் அதிகமாகுது.
ஆ அதிகமாயிட்டிருக்கு.
ஏன் எந்த இருபது வருஷம் என்னங்க ஆச்சு?
இந்த இருபது வருஷம் என்ன ஆச்சுனாக்கா, அவங்களுக்கு இந்த தங்க விலை உயர்ந்ததுனால நவரத்தின கற்கள் மார்க்கெட்டு கொஞ்சம் மெதுவா போய்க்கிட்டு இருந்தது.
ம் சரிங்க.
இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு அ இந்த ஸ் பக்தர்கள் ம் மிக முக்கியமான கடவுள் மேல பக்தி உள்ளவங்கெல்லாம் இன்னைக்கு நவரத்தின கற்கள் போட்டுக்கிட்டு அதனால் நன்மை அடைஞ்சு பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 அதனால் அதிகமாக விற்பனை ஆகுது.
ஆ ஆமாங்க.
அதாவது கடவுள் நம்பிக்கை, ஜோதிட நம்பிக்கை அதிகமாக அதிகமாக நவரத்ன கற்கள் வியாபாரமும் அதிகமாகிட்டு இருக்கு.
ஆமா. ஆமா. அதாங்க.
சரி, இப்போ நவரத்ன கற்கள் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு வைரம், வைடூரியம், முத்து, பவளம், கோமேதகம், இன்னும் சரிங்க சரிங்க.
ம். மொத்தம் ஒம்பது வகையான கற்கள்ங்க. நவரத்தினத்துக்கு ஒம்பது வகையான கற்கள்.
ம்
அதில முதன்மை இடம் பெறுகிறது வந்து வைரம்.
முதன்மை வைரம்.
ஆமா.
ம்
அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டாவது அ மரகத பச்சைம்பாங்க.
ஓ, வைரத்துக்கு அடுத்து மரகத பச்சை தான்.
ஆ மரகத பச்சை.
சரி.
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்ரீலங்கா புஷ்பராகம்பாங்க.
ஓ, ஸ்ரீலங்கன் புஷ்பராகம்.
ஆமாங்க.
சரிங்க.
அதன் பிறகு வந்து உங்களுக்கு பவளம், முத்து, கோமேதகம்,
ம் ம் ம்
இது மாதிரி உங்களுக்கு ஒம்பது வகையான நவரங் நவரத்தினங்கள் வந்து முந்தைய விட நல்ல வியாபாரம் ஆகிட்டு இருக்கு இன்றைக்கி.
இப்போ வியாபாரம் அதிகமாயிட்டிருக்கு.
ம்.
அந்த பழைய காலத்துல கிடைச்ச ஒரிஜினாலிட்டியா இப்ப கிடைக்குதா?
ஒரிஜினாலிட்டி அதை விட இப்போ முன்னு முந்தைய கிடைச்சதை விட இப்போது அதிகமான ஒரிஜினாலிட்டி கிடைக்குதுங்க.
ம். எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்லிங்கனாக்கா, இன்றைக்கி பூமி தோண்ட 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 அந்த பூமியிலோட அடிபாகம் வந்து இன்னும் செழிப்பமான கற்கள் கிடைக்குது.
ம். ஓ!
இந்த பூமி தோண்ட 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 நிலக்கரி தோண்ட தோண்ட எப்படி உங்களுக்கு கு குவாலிட்டி கிடைக்குதோ அது மாதிரி உங்களுக்கு பூமியில் தோண்ட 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 உங்களுக்கு அதிகமான கற்கள் இன்றைக்கி குவாலிட்டி கற்கள் கிடை.
ம். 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 ம்.
வேறு என்ன கேளுங்க.
அ இல்ல. இது வந்து குவாலிட்டியா அதாவது முதல்ல விட இப்போ குவாலிட்டி அதாவது தொழில்நுட்பம் பெருக பெருக, அ அறிவியல் தொழில்நுட்பம் பெருக பெருக சுரங்கம் தோண்டும் முறைகள் அதிகமாகி, நல்ல தரமான கற்கள் அதிகமா கிடைக்குதுன்றீங்க.
ஆ ஆமாம், ஆமாங்க. இந்த
ஏன்னா சிலர் சொல்றாங்க டூப்ளிகேட் கல்லு தான் நெறையா வருது. செயற்கை கற்கள் தான் நெறையா வருதுன்ற மாரி சொல்றாங்களே! அதுக்காக தான் இந்த கேள்வி.
நீங்கள் டூப்ளிகேட் கற்கள்னு சொல்கிறீங்க, இதுக்காண்டி லேப் இருக்குது.
ம்.
நீங்கள் அங்கே போய் அந்த கற்களை பரிசோதனை பண்ணிங்கனாக்கா இது வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாங்கிறது அந்த லேப்பில் உங்களுக்கு அந்த லேப்பில் டெஸ்ட் பண்ணுறவங்க உங்களுக்கு இது வந்து சொல்லி கொடுத்துருவாங்க.
ம். ம். சொல்லிக் குடுத்துருவாங்க. நம்ம சொல்லிக் குடுப்பாங்களா?
ஆமாங்க, ரெண்டையுமே செய்வாங்க.
செஞ்சு தருவாங்களா?
சொல்லியும் தருவாங்க, இல்லைன்னா செஞ்சியும் தருவாங்க.
ரெண்டுமே செய்வாங்க.
இது வந்து ஒரிஜினல் கற்களா டூப்ளிகேட் கற்களா என்றதை அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
நேச்சுரல், ஆர்டிஃபிஷியல், சிந்தட்டிக்குன்னு சொல்லி உங்களுக்கு அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க.
ம். ம். குடுத்துருவாங்க.
அதுதான்.
சரி இப்போ இப்போ வைரம் இதெல்லாம் எங்க உற்பத்தி ஆகி வருது இப்போ இங்க திருச்சிக்கெல்லாம்?
வைரம் வந்து உங்களுக்கு சவுத் ஆப்பிரிக்காவில் கிம்பர்லி என்று சொல்லி அந்த நாட்டிலேருந்து உற்பத்தி ஆகுதுங்க வைரம்.
வைரம் கிம்பர்லி சுரங்கம் ஆப்பிரிக்காவிலருந்து.
ஆமாம், ஆ ஆமாங்க. அதுக்கப்புறம் பவளம்னு எடுத்தீங்கன்னா இத்தாலி பவளம் இருக்குது, ஜப்பான் பவளம் இருக்குது.
சரி.
இதெல்லாம் அந்தந்த நாட்டில் கடலுக்கு அடியில் கிடைக்கிது.
கடற்கரையில கிடைக்குது.
முத்துவும் அதே மாதிரி தான் இந்தோனேஷியா,
ம்.
முக்கியமாக இந்தோனேஷியா, ஜப்பான் அங்கெல்லாம் முத்துக்கள் கிடைக்குது.
இப்போ இந்த முத்துன்னு சொல்லும்போது, அதிகமா ஒரு பிரயோகம் வருது.
ம்.
சவுத் சீ பேர்ல் தென்கடல் முத்து அப்படின்னு ரொம்ப அத உயர்ந்ததா சொல்றாங்க.
ஆ ஆ
அதோட இது என்னங்க?
முத்துக்கள் பல வகை இருக்குங்க.
ஆ.
முத்துக்களில் பல வகைகள் இருக்குது. அந்தந்த நாட்டு கடலை பூமி அந்த கடலோடைய தன்மையை பொறுத்து அந்த முத்துக்கள் விளையுதுங்க.
ஓ! இந்த தென்கடல் அப்படிங்கிறது எங்க இருக்கிறது?
ஆமாங்க. இந்த சீனா கடல், சீனாவில் கூட செயற்கையாக உற்பத்தி பண்ணுறாங்க.
சரி.
ஆனால் உங்களுக்கு பிலிப்பைன்ஸ், இந்தியாவில் அந்த நீங்கள் சொல்கிற ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆமாங்க.
தென்கடல் முத்து. அதாவது பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியாவோட தெற்கு பகுதியில இருக்கிற தென்கடல். அங்கேருந்து கிடைக்கக்கூடிய முத்தா? இயற்கையா கிடைக்குமா? இல்ல வளர்க்குறாங்களா?
இயற்கையாகவும் கிடைக்காது, கிடைக்க இயற்கையாகவும் கிடைக்கின்றது, செயற்கையாகவும் வளர்க்கின்றார்கள் முத்தை.
ஆ. வ அதான் பிராய்லர் கோழி மாதிரியும் வளர்க்குறாங்க. ஸோ அது சவுத் சி பேர்ல்.
ஆ ஆமாங்க. ஆமாம், சவுசி.
அந்த கடல் பகுதியில் வந்து அது ஒரு விசேஷம்.
ஆமாம். அதுக்கப்புறம் நீங்கள் வைரம் வந்து பூமியில் கிடைக்குது, ம பவளம் வந்து முத்து வந்து கிடைக்குது.
அதாவது நீங்கள் இல்லை, அந்த முத்துக்கு சில சந்தேகம் அதில் உறுதிப்படுத்தி கேட்குறேன்.
ம்.
இந்த சவுத் சி பேரல், தென்கடல் முத்து அப்படிங்கிறது என்னோட அறிவுக்கு இந்த சங்கு வரும், வலம்புரி சங்கு வரும்.
ம். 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 ம்.
வலம்புரி சங்கு உலகம் முழுக்க கடல் முழுக்க கிடைக்கும். ஆனால் ஆனால் இந்தியன் வலம்புரி சங்குன்ற விலை அதிகமாக சொல்லுவாங்க.
சார்.
அது போல் அது வந்து இந்த நாகப்பட்டினம் வேதாரண்யம்னு பகுதியில் கிடைக்கும்.
ம். ஆ.
ஸோ அது போல் அந்த தென்கடல் முத்துங்கிறது ஒரு குறிப்பிட்ட லேண்ட்மார்க் அந்த பகுதியில் விளையிற தன்மை, அப்படி தானே?
ஆ. ம். ம். நீங்கள் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நவரத்னத்தில் அந்த நவரத்ன பொருட்களை கொண்டு போய் நீங்கள் லேப்பில் கொடுத்தீங்கனாக்கா அங்கே வந்து பரிசோதனை பண்ணி இது வந்து நேச்சுரலா, ஒரிஜினலா அல்லது சிந்தட்டிக்கா, டூப்ளிகேட்டா என்றது அந்த சர்டிஃபிகேட்லேயே உங்களுக்கு உறுதிப்படுத்திடும்.
ம். ம். ஓ. ம். படுத்திடும்.
ஆமாங்க.
இது எந்த இடத்துலேருந்து கிடைக்கப்பட்டதுன்ற கூட தகவல் எல்லாம் சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க.
அது கூட சொல்லிடுவாங்க, நம்ம கேட்டாக்கா சொல்லிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஸ்ரீலங்காவிலையும் புஷ்பரகம் கிடைக்குது, பர்மாவிலையும் புஷ்பரகம் கிடைக்குது.
ம். ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு பவளம் எடுத்தீங்கன்னா ஜப்பான்லேயும் கிடைக்குது, இத்தாலிலையும் கிடைக்குது, முத்துங்கிறது சைனாவிலையும் கிடைக்குது, இந்தோனேஷியாவிலையும் கிடைக்குது.
ம். ஓ.
அது மாதிரி மீதி ஆறு விதமான நவரத்னங்கள் ஒவ்வொரு நாட்டில் கிடைக்குது.
ம். கிடைக்குது.
ஆமாங்க.
இப்போ கோமேதகம்லாம் எங்கெங்க கிடைக்கும்?
கோமேதகம் ஸ்ரீலங்காவிலையும் கிடைக்குது, இந்தியாவில் ஒரிசாவிலையும் கிடைக்குதுங்க.
ஓ. இந்தியா ஒரிசால கிடைக்குது.
ம்.
ஒரு காலத்தில் அந்த கோமேதகம்லாம் திருவனந்தபுரத்தில் வைடூரிய கற்கள் தானே அது?
திருவனந்தபுரத்தில் வைடூரியம் தான் அதிகமாக கிடைக்குங்க.
ஆ, கிடைக்கும்.
அதான் இப்போவும் கிடைக்குது.
இப்போ கிடைக்குதுங்களா? இப்போ அங்கே கிடைக்க உற்பத்தி இருக்கு, கிடைக்குது.
ஆ திருவனந்தபுரம் வைடூரியம் இன்றைக்கும் கிடைக்குது. ஆமாங்க.
ஆ, சரிங்க. இப்போ மற்றபடி வைரம்லாம் இப்போது இது சொல்கிறாங்களே, அந்த செயற்கை வைரமே ஏற்க உற்பத்தி ஆகி அந்த அதுலேயே பேரில் பொறிக்கப்பட்டது, கம்பெனி பேரில் பொறிக்கப்பட்டதெல்லாம் சொல்கிறாங்களே, அதை பற்றி?
ஆமாம். அது வந்து ஸ்வாரோஸ்கி ஸ்டோனும்பாங்க. ஆ ஸ்வாரோஸ்கி ஸ்டோன்பாங்க.
ஸ்வாரஸ்கி ஸ்டோன்.
அது வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா Cubic zirconia.
ம். Cubic zirconia.
ஆமாங்க, செயற்கை வைரம்.
ஓகே.
அது வந்து ஒரு மூலப்பொருள் இருக்குது, கெமிக்கல் ஒன்று இருக்குது.
சரி.
அதில் வந்து உற்பத்தி செய்கிறது தான் கியூபிக் ஜெர்கோனியா.
ம். ஓ, அது வந்து இப்போ வைரத்தோட கடினத்தன்மை பத்து அளவு இருக்கும், பத்து பாயிண்ட்
ஆ. வைரம் வந்து உங்களுக்கு ஒம்பது திக்னஸ் இருக்குன்னாக்கா கியூபிக் ஜெர்கோனியா மூணு ரெண்டு அந்த தன்மைக்கு வந்துடும்.
ஒன்பது திக்னஸ் இருக்கும். ஆ, அந்த அளவு தான் தன்மைக்கு தான் இருக்கும்.
அதான்.
ஆனால் வைரம் போல இருக்கும் பார்க்க.
ஆமாம்.
ஆனால் வைரம் போல இருக்கும் பார்க்க.
ஆமாம்.
நம்ம அந்த மரகத பச்சை கல் கேட்குறாங்க.
ம்.
மார்க்கெட்டில் எமரால்டு கிரீன்னு இருக்குது.
ம்.
இப்போ என்னுடைய அறிவுக்கு உட்பட்டு இப்போ நிறையா வர்றது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீட்டடு ஹீட்டடு கல்லுங்க நிறையா வருது. இந்த ஒரிஜினாலிட்டிக்கும் ஒரிஜினல் ஹீட்டடு ட்ரீட்டடுங்கிறது ஒரிஜினல் கல்லா இல்லை அது செயற்கை கல்லா, அதை பற்றின ஒரு விவரம் பொதுவாக எல்லாத்துலேயுமே.
அதாவது ஹீட்டட் கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த கல்லை வாங்கி அல்லது அந்த கல்லை நீங்களே பரிசோதனை பண்ணணும்னாக்கா வெயிலில் வச்சிடணும்.
ம். ம். ம், ம்.
ஒரு நாளோ இரண்டு நாளோ நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா அந்த ஹீட்டட் கல் கலர் வந்து அப்படியே குறைஞ்சி வந்து அதனுடைய ஒரிஜினல் தன்மையை காமிச்சிரும்.
ஓ! ம். ஓ! காமிச்சிரும். சரி.
நீங்கள் அந்த ஒரிஜினல் கற்களாக இருந்துச்சுனாக்கா அதில் இருக்கிற கலர் விலகவே விலகாது.
கலர் விலகாது.
இதுதான் ஹீட்டட்டுக்கும் ஒரிஜினலுக்கும் உள்ள வித்தியாசங்க.
வித்தியாசம்.
என்ன
சரி. அது இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த ஹீட்டட் கல்லு அப்படிங்கிறது கலருக்காக தான் பண்றாங்களா? இல்ல அந்த தன்மையே மாறும். கல்லோட தன்மையே மாறுமா?
கல்லோட தன்மை மாறவே மாறாது.
ஆ.
அந்த ஹீட்டட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த கலர் தான் உங்களுக்கு இறங்கி கலரு அந்த கல்லுலேருந்து லே இறங்கிக்கிட்டே வந்துடும்.
ம். ம். இல்லைங்கய்யா. நான் அது கேட்கல. நான் கேட்கிற கேள்வி இல்ல சரியா கேட்கலன்னு நெனைக்கிறேன்.
ம். ஆ.
இப்போ எமரால்டு கிரீன் கல் இருக்கு.
ஆமாங்க.
பச்சை எமரால்டு மரகத பச்சை கல் வருது.
ம். ம்.
மரகத பச்சை கல்லு, ஜாதி கல்லு அந்த ரா மெட்டீரியல் வரும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு சில இடங்கள்ல அடர்த்தியான பச்சை நிறம் இருக்கு.
ஆ.
அது நீங்க பட்டை வெட்டி அ போட்டா அந்த கலர்லாம் வந்துரும்.
ம். ம். ம்.
அதே பாறையில சில பகுதிகள்ல வெள்ளையாவும், வெளுத்த பச்சையா வெளிர் பச்சையாவும், ஸோ அந்த பாறையோட தன்மையே இருக்கு.
ம்.
அந்த ஹார்ட்னஸ் இதெல்லாம் வந்து அந்த இதுதான் இருக்கும்.
ம்.
ஆனா கலர் மட்டும் மாறி இருக்கு. இந்த ஹீட்டிங், ட்ரீட்டிங் பண்றது வந்து கலர் ஏத்துறதுக்காக தான் பண்றாங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதான் கேட்கிறேன். ஆ.
கலர் ஏற்றுறதுக்காக வேண்டி தான் இந்த ஹீட்டிங் பண்ணுறாங்க.
பண்றாங்க.
ஆனால் அந்த ஹீட்டிங் வந்து உங்களுக்கு ஒரு நாள் அல்லது மூணு நாள் வரைக்கும் தான் தாங்கும் வெயிலில் வச்சா.
ஆ. வெயில்ல வச்சா.
நீங்கள் அந்த வெயிலில் வச்சு நீங்களே பரிசோதனை பண்ணிங்கனாக்கா இது வந்து ஹீட்டிங்கா அல்லது செயற்கையா ஏன்னு தெரிஞ்சு போயிடும்.
ம். ம். இல்ல இப்போ என்னோட என்னுடைய கேள்வி என்னன்னா, மரகத பச்சை கல்லே பேசுவோம்.
இயற்கையாக தெரிஞ்சு போயிடும்.
மரகத பச்சையில கேட்குறாங்க.
ம்.
அது ஏன்னா விலை உயர்ந்திருக்கு.
ம்.
அத வாங்கும்போது இந்த ஹீட்டிங் கல்லு குடுத்தோம்னாலும், அந்த ஒரிஜினல் அந்த ரா மெட்டீரியல் அடர்த்தன்மை இருக்கு இல்லையா? அதுக்கு ஈக்குவலான பவர் அதில இருக்குமா?
ம்.
இல்ல பவர் எதுவும் மாறுமா?
உங்களுக்கு ஹீட்டட் பண்ணோம்னாக்கா உங்களுக்கு பவரெல்லாம் மாறவே மாறாது. அந்த பவர் இருக்கும்.
மாறாது. ம்.
ஹீட்டட் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா கலர் உங்களுக்கு டார்க்காக காமிக்கும்.
கலர் கொண்டு கலர் கொண்டாடுறதுக்காக மட்டும் தான் ஹீட் பண்றது.
அதான். ஆ ஆமாங்க.
சரிங்க.
மீதி வந்து கள்ளித்தன்மை வந்து அதனுடைய இதெல்லாம் உங்களுக்கு இந்த ரத்தினம் பார்த்து நம்ம அந்த ராசிக்கு போட்டுக்கலாம், அதெல்லாம் மாறவே மாறாது.
மாறாது. ம். ம். மாறாது.
என்ன அந்த
ம். சரிங்க. சரிங்க. ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நம்ம ஒரு பத்து நிமிஷம் சில விஷயங்கள் கலந்து பேசியிருக்கோம்.
ம்.
இன்னும் நெறைய உங்கள்ட்ட கேட்க வேண்டியதெல்லாம் இருக்கு.
கேளுங்க.
அடுத்ததுல நம்ம இன்னொரு இதுல நேரத்தில, ஓய்வு நேரத்தில, உங்களுக்கும் ஓய்வான நேரத்தில, எனக்கும் ஓய்வான நேரத்தில, நம்ம நெறைய விஷயங்கள் பேசலாம்.
ம். சரிங்க. சரி சரி.
நீங்க நெறைய சொல்லணும். ஏன்னா மக்களுக்கு நெறைய தெரிய வேண்டியிருக்கு.
ஆ. சரி.
அதனால தான். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி. வணக்கம் ஐயா.